Koo Koo T V.
இவர் தான் மஞ்சித், இவ தான் புஷ்பா. இவங்களுக்கு பல வருஷங்களா ஒரு ஆசை, அதாவது இவங்க ஸ்கூட்டர் வாங்கணுன்ற ஆசை.
அங்கங்க அவங்கவங்க அவங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு ஸ்கூட்டர்ல போறாங்க. அப்புறம் எனக்கு ஒரு புருஷன் இருக்காரு. அவரு ஸ்கூட்டர் வாங்கணும்னு ரொம்ப நாளா கனவு மட்டும்தான் காண்றாரு.
வாங்குவோம், கூடிய சீக்கிரத்துல வாங்கிடுவோம். அதுக்கு தேவையான பணத்தை முதல்ல நான் சேர்த்து வைக்கணும். ஆனா பணத்தை எப்படி சேர்த்து வைக்கிறது? ஏதாவது கொஞ்சம் பணம் சேர்த்தா போதும், உடனே நீ ஏதாவது கேட்க ஆரம்பிச்சிடுற. எனக்கு இந்த புடவை வேணும், அது வேணும், இது வேணும்னு. இப்படி போனா நான் எப்படி ஸ்கூட்டர் வாங்க முடியும்?
மஞ்சித்துக்கு எப்படியாவது ஒரு ஸ்கூட்டர் வாங்கணுங்கிற ஆசை இருந்தது. இப்ப அவரு நிச்சயமா ஒரு ஸ்கூட்டர் வாங்கியே தீரணுங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. அன்னிலிருந்து அவர் பணத்தை சேர்த்து உண்டியல்ல போட ஆரம்பிச்சாரு.
இனிமேலாவது சீக்கிரமா ஸ்கூட்டர் வாங்கணும்.
இப்ப இதே காரியத்தை அவர் தினமும் செய்ய ஆரம்பிச்சாரு. அவர் தினமும் கொஞ்சமாவது பணத்தை உண்டியல்ல போடுவாரு. அப்புறம் உண்டியல் நாளுக்கு நாள் வெயிட் ஆக ஆரம்பிச்சது. ஒரு நாள் அந்த உண்டியல்ல புஷ்பா தூக்கினா.
இது ரொம்ப வெயிட்டா இருக்கு. நிறைய பணம் இருக்கும்ல?
இருக்கும், ஆனா அந்த பணத்து மேல உன் கண்ணை வச்சிடாத. அந்த பணம் என்னோட ஸ்கூட்டர் வாங்கறதுக்காக.
அப்புறம் மஞ்சித் புஷ்பா கையில இருந்த அந்த உண்டியலை வாங்கினாரு. மறுபடியும் அந்த உண்டியலை அங்கேயே வச்சுட்டாரு. மறுநாள் மஞ்சித் கேரேஜுக்கு போனாரு, ஸ்கூட்டரோட விலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
பிரதர், எனக்கு ஒரு நல்ல ஸ்கூட்டரா இருந்தா சொல்லுங்களேன். இந்த ஸ்கூட்டரை பாருங்க, இது ஒரு வருஷம் பழசு. இதோட விலை எவ்வளோங்க? ஐம்பதாயிரம் ரூபாய். அடேங்கப்பா, விலை கம்மியா இருக்கிற ஸ்கூட்டர் ஏதாவது இருந்தா சொல்லுங்க நண்பா. இதோ இதை பாருங்க, பத்து வருஷம் பழசு. இதோட விலை இருபதாயிரம் ரூபாய். ஆ, இருபதாயிரமா?
மெக்கானிக் மஞ்சித்தை மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தாரு.
இதை விட கம்மியான விலையில நான் எந்த ஸ்கூட்டரை காட்டுறது? இதை விட கம்மி விலையில வேணும்னா நீங்க தான் ஸ்கூட்டர் தயாரிக்கணும்.
மஞ்சித் மனசு நொந்து அங்கேருந்து போயிட்டாரு. ஆனா மஞ்சித்தோட மனசுல மெக்கானிக் சொன்ன அந்த வார்த்தை நின்னு போச்சு. இதை விட குறைவான விலையில வண்டி வேணும்னா நீயே தான் வண்டியை செஞ்சுக்கணும். உண்மையை சொல்ல போனா மஞ்சித் மோட்டர் ரிப்பேர் பண்ற ஒரு தொழிலாளி. பல விதமான மோட்டர்களை செய்யறதுல அவர் ரொம்ப ஃபேமஸ். அப்புறம் இப்பதான் அவரு அவர் மோட்ரு அப்புறம் கரண்ட்ல ஓடுற எலக்ட்ரிக் பைக்கை பத்தின வீடியோவை பார்த்தாரு.
நான் அன்னைக்கு அந்த மோட்டர் கொண்ட ஸ்கூட்டரை பார்த்தனே, அது பேட்டரியில ஓடுற வண்டியாச்சே, பெட்ரோல் செலவும் இருக்காது. நான் ஏன் அந்த மாதிரி ஒரு ஸ்கூட்டரை செய்யக்கூடாது? ஐடியா ஒன்றும் மோசமான ஐடியா இல்லை.
மஞ்சித் தன்னோட மொபைல்ல எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கான சில வீடியோக்களை பார்த்தாரு. அது மூலமா அவர் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாரு.
இது ஒன்றும் கஷ்டமான விஷயமா தெரியல. டயருக்கும் மோட்டருக்கும் நடுவில் பெல்ட் இருக்கு, அது மூலயமா வண்டி ஓடும். இப்போ நான் ஒரு பழைய ஸ்கூட்டருக்கான ஏற்பாடுகளை பண்ணணும், அவ்வளவுதான்.
மஞ்சித் உடனே வீட்டுக்கு போனாரு. அப்புறம் அவரு தன்னோட உண்டியலை உடைச்சாரு.
அட, நீங்க என்ன பண்றீங்க?
என்னுடைய ஸ்கூட்டரை நான் தயாரிக்க போறேன்.
என்ன?
இப்போ நீ பார்த்துக்கிட்டே இரு.
மஞ்சித் பணம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டாரு.
பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, இதுல எல்லாமே முடிஞ்சிடணும்.
மஞ்சித் ஒரு ஸ்கிராப் டீலர் கிட்ட போனாரு.
எனக்கு ஒரே ஒரு ஸ்கூட்டர் வேணும். அதோட பாடி நல்ல கண்டிஷன்ல இருக்கணும். பாருங்க ப்ரோ, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்களே எடுத்துக்கங்க.
அந்த ஸ்கிராப் யார்ட்ல மஞ்சித்தோட கவனம் ஒரு ரெட் ஸ்கூட்டர்ல பட்டுச்சு. அந்த ஸ்கூட்டரோட பாடியும் கலரும் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தது.
இது எவ்வளோங்க? ஓ அதுவா, அது சுத்த வேஸ்ட்டுங்க. இன்ஜின் மொத்தமா போயிடுச்சு. எனக்கு அதுவே போதும். அதோட விலை சொல்லுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்களேன்.
மஞ்சித் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த டீலருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அப்புறம் அந்த அழகான ஸ்கூட்டரை தன்னோட கடைக்கு கொண்டு போனாரு. அப்புறம் மஞ்சித் ஒரு ஸ்பேர் ஷாப்புக்கு போனாரு. அப்புறம் அந்த கடையிலேருந்து அவர் ஒரு பெரிய மோட்டார், பேட்டரி, அப்புறம் இன்னும் சில பொருட்களை வாங்கினாரு. அப்புறம் அவர் தன்னோட கடைக்கு வந்துட்டு அவரோட ஸ்கூட்டர்ல வேலை பார்க்க ஆரம்பிச்சாரு. பல மணி நேரம் கடந்துச்சு. காலையில இருந்து சாயந்தரமும் ஆயிடுச்சு. இங்க புஷ்பா ரொம்ப டென்ஷன்ல இருந்தா.
இந்நேரம் அவர் வீட்டுக்கு வந்திருக்கணுமே, எங்க இருக்காருன்னு தெரியலையே.
மஞ்சித்துக்கு ஒரு தனி பிடிவாதமே இருந்தது. அவர் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை செஞ்சே ஆகணுன்ற முடிவோட இருந்தாரு. அந்த வேலையில அவர் பிஸியா இருந்தாரு. ராத்திரி ரொம்ப லேட் ஆனதும் புஷ்பா மஞ்சித்தை தேடிக்கிட்டு அவரோட கடைக்கே வந்துட்டா.
ராத்திரி பதினோரு மணி ஆயிடுச்சு. உங்களுக்கு நேரம் போறது தெரியுதா தெரியலையா? நான் எவ்வளவு பயந்துட்டு தெரியுமா?
அடடா, எனக்கு டைம் போனதே தெரியல.
அப்புறம் இது யாரோட ஸ்கூட்டர்?
நம்மளதுதான்.
பாக்குறதுக்கு ரொம்ப பழசா தெரியுதே.
ஆமா, ஆனா இது புது டெக்னிக்கானது. இந்த ஸ்கூட்டர் பெட்ரோல் இல்ல, இந்த ஸ்கூட்டர் கரண்ட்ல ஓட போகுது. Electronic scooter.
நிஜமாவா?
ஆமா, ஆனா இதை செய்யறதுக்கு நேரம் ஆகும். இதுக்கான ஒரு பெல்ட் கிடைக்க மாட்டேங்குது.
எல்லாம் கிடைக்கும். இப்ப நீங்க வீட்டுக்கு வாங்க. நாளைக்கு மறுபடியும் இந்த ஸ்கூட்டரை ரெடி பண்ணிக்கலாம்.
சரி,
மஞ்சித் எல்லா சாமானையும் வச்சுட்டு அப்புறம் கடையை மூடிட்டாரு. மறுநாள் பெல்ட்டுக்காக மஞ்சித் ஒவ்வொரு கடையா அலைஞ்சுக்கிட்டே இருந்தாரு. எங்கேயுமே அந்த ஸ்கூட்டருக்கான பெல்ட் கிடைக்கவே இல்லை. இப்படி பெல்ட்டை தேடி தேடி கடைசியில அவரு ஒரு காயிலாங்கடைக்கு வந்துட்டாரு.
உங்ககிட்ட பெரிய மோட்டருக்கான பெல்ட் இருக்குங்களா? கிட்டத்தட்ட ஒரு முப்பது இன்ச் பெல்ட். அவ்வளோ பெரிய பெல்ட் வந்து வாஷிங் மிஷின்ல தான் இருக்கும் கண்ணா. இருப்பா பாக்கறேன்.
அந்த கடைக்காரர் மஞ்சித்துக்கு ஒரு வாஷிங் மிஷின் பெல்ட்டை கொடுத்தாரு. அதை பார்த்துட்டு மஞ்சித் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மஞ்சித் அந்த கடைக்காரருக்கு பணத்தை கொடுத்தாரு. அப்புறம் தன்னோட கடைக்கு அவர் வந்துட்டாரு. தன்னோட கடைக்கு திரும்பி வந்து தன்னோட ஸ்கூட்டர்ல அந்த பெல்ட்டை அவரு பொருத்தினாரு. அப்புறம் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ணாரு. அவரோட ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அவர் ரொம்ப அதிர்ந்து போயிட்டாரு.
ஒரு வழியா நான் செஞ்சு காட்டிட்டேன். வாவ், என்னோட சொந்த ஸ்கூட்டர்.
மஞ்சித் ஸ்கூட்டருக்கான எல்லா பார்ட்ஸையும் ஃபிட் பண்ணாரு. அப்புறம் அதுல உட்காந்தாரு. அவரால் கொஞ்சம் கூட நம்பவே முடியல, அதாவது அவர் தயாரிச்ச அந்த எலக்ட்ரிக் பைக் ஓடுதுன்னு. அவர் நேரா தன்னோட வீட்டுக்கு போனாரு. அப்புறம் அவரோட ஹாரன் சத்தத்தை அடிச்சாரு. புஷ்பா வீட்டை விட்டு வெளியே வந்தா. அப்புறம் அந்த ஸ்கூட்டரை ஆச்சரியத்தோட பார்த்தா.
இத ரெடி பண்ணிட்டீங்களா? அதுவும் இவ்வளவு சீக்கிரம்?
ஆ, உன் புருஷனோட மகிமைய பாத்தியா?
சரி வா, இந்த சந்தோஷத்துல இந்த ஸ்கூட்டர்ல உங்க அம்மா வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
புஷ்பா ரொம்ப சந்தோஷத்தோட அந்த ஸ்கூட்டர்ல உக்காந்தா. மஞ்சித் அவளை அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அப்புறம் அங்க எல்லாரும் மஞ்சித்தோட ஸ்கூட்டரை ஆச்சரியமா பார்த்தாங்க.
ஆமா, ஸ்கூட்டர் வாங்கிட்டீங்க, பெட்ரோல் எவ்வளவு காஸ்ட்லின்னு உங்களுக்கு தெரியும்ல? எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா என்னுடைய ஸ்கூட்டர் பெட்ரோல்ல இல்ல, கரண்ட்ல ஓடுற ஸ்கூட்டர் இது. இது ஒரு எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர். நானே இந்த ஸ்கூட்டர் தயாரிச்சேன். நிஜமாவா? ஆ. அடேங்கப்பா, கலக்கிறீங்க போங்க. மாமா, எனக்கும் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர் வேணும். இதுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க?
மஞ்சித் கணக்கு பண்ணாரு.
எனக்கு எட்டாயிரம் ரூபாய் செலவாச்சு. ஆனா இவனுக்கு பதினஞ்சு சொல்லிடுறேன். எனக்கும் ஏதாவது லாபம் கிடைக்கணும்ல. பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவாச்சு மச்சான். என்ன இவ்வளவு தானா? எனக்கும் இதே மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர் வேணும்.
மஞ்சித்தோட மச்சான் நேரா வீட்டுக்குள்ள போய் பதினஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்து மஞ்சித் கையில கொடுத்தாரு. மஞ்சித் பணத்தை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, மஞ்சித்தோட வண்டி ஓட ஆரம்பிச்சுது. அவரு பழைய ஸ்கூட்டரை வாங்கி அதுல மோட்டரை பொருத்தி அதை எலக்ட்ரிக் ஸ்கூட்டரா தயாரிச்சாரு. அப்புறம் குறைஞ்ச விலையில விற்க ஆரம்பிச்சாரு. கஸ்டமர்ஸ் இப்ப லைன்ல வர ஆரம்பிச்சிட்டாங்க. மஞ்சித்தோட பிசினஸும் ஓடுச்சு. பெட்ரோலோட விலை அதிகமாகிற இந்த நேரத்துல மஞ்சித்தோட புது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஹிட் ஆயிடுச்சு. அப்புறம் மஞ்சித்தோட வாழ்க்கையே மாறிடுச்சு. இப்ப அவரு மஞ்சித் கிடையாது, மஞ்சித் சேட் ஆயிட்டாரு. புது எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட கம்பெனி முதலாளி ஆயிட்டாரு.
Koo Koo T V.